விஜய் டிவியில் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் ஒளிபரப்பாகி வரும் சீரியல் நீ நான் காதல். வர்ஷினி சுரேஷ், சசி, காயத்ரி ஆகியோர் முக்கிய கேரக்டரில் நடித்து வரும் இந்த சீரியலில் பிரேம் ஜேக்கப் என்பவர் நாயகனாக நடித்து வருகிறார். மலையாள சீரியலில் நடித்து பிரபலமான இவர் இந்த சீரியல் மூலம் தமிழில் அறிமுகமாகியுள்ளார். நீ நான் காதல் சீரியல் மூலம் தமிழ் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமான இவர் சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருந்து வருகிறார். இதில் அவர் வெளியிடும் புகைப்படங்களுக்கு ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பு கிடைத்து வருகிறது. இதனிடையே தற்போது அவர் தனது திருமண புகைப்படத்தை வெளியிட்டுள்ளார். சீரியல் நடிகையான சுவாசிகா என்பவரை திருமணம் செய்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மலையாள சீரியல்களில் நடிக்கும்போது இருவருக்கும் பழக்கம் ஏற்பட்டு கடந்த சில ஆண்டுகளாக காதலித்து வந்த நிலையில் தற்போது பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டுள்ளனர். இவர்களின் திருமணம் கேரளா மாநிலத்தில் நடைபெற்றுள்ளது. இந்த திடீர் திருமணம் குறித்த தகவல் இணையத்தில் வைரலாகி வரும் நிலையில் பலரும் இந்த ஜோடிக்கு தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.